ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த மூன்றாம் பிறை தரிசனம். கார்த்திகை மாதத்துல வருகின்ற இந்த சந்திர தரிசனத்தை நீங்கள் தரிசிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், செல்வ வளம் பெருகும். இதை எந்த நேரத்தில் நம்ம தரிசிக்கணும், அந்த நேரத்தில் ஏற்றக்கூடிய மூன்றாம் பிறை தீபத்தை பற்றி தான் இன்றைய பதிவுல தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் சந்திர தரிசனம் வரும். அதுலேயும் முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சந்திர தரிசனம் அப்படின்றது சகல பாவங்களையும் நமக்கு நீங்க செய்யும். முக்கியமாக வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும், மன நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் இருக்கின்ற சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கும். நம்ம இறைவனிடம் கையேந்தி யாசகமா கேட்டாலே போதும், நம்முடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது உண்மையானதாக நேர்மையானதாக நேர்மறையாக இருந்தால் கண்டிப்பாக இறைவன் நிச்சயம் அதை நிறைவேற்றுவார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சந்திர பகவான் நம்முடைய எந்த ஒரு குடும்ப கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதை போக்கச் செய்வார். நம்முடைய மனதை ஆள்பவர். நாளைக்கு வெள்ளிக்கிழமையோடு சந்திர தரிசனம் வருது. மகாலட்சுமியின் அருள் கிடைப்பதற்கு நீங்கள் விளக்கேற்றும் பொழுது விளக்கிற்கடியில இந்த ஒரு பொருளை வைத்து ஏற்றுங்க. நினைத்த காரியம் நிறைவேறும், சகல பாவங்களும் நீங்கும், செல்வ வளம் பெருகும். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் தீரணும் அப்படின்னா நம்ம இறை வழிபாடு தவறாமல் செய்யணும். அதுலேயும் முக்கியமா இந்த மூன்றாம் பிறையை தவறாமல் தரிசிக்கும் பொழுது இது அனைத்துமே நீங்கும். பொதுவாகவே மூன்றாம் பிறை அன்னைக்கு சந்திர தரிசனம் செய்தால் மன நிம்மதி கிடைக்கும். குழப்பமான மனநிலையில இருக்கேன், குடும்ப பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இதை தவறாமல் செய்யுங்க. கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமையான நாளை மாலை சந்திர பகவானை தரிசனம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு வேண்டுதல்கள் வைக்கின்றீர்களோ அந்த வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். அதனால தான் சந்திர தரிசனத்தை நம்ம செய்யறோம். சரி, இது அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாவது நாளில் வரக்கூடிய வளர்பிறையை தான் நம்ம சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை தரிசனம்னு சொல்றோம். இது பத்தொன்பதாம் தேதி அமாவாசை திதி காலையில் ஆரம்பித்ததுனால இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வெள்ளிக்கிழமை நம்ம இதை தவறாமல் செய்கிறோம். இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த தஞ்ச இந்த சந்திர தரிசனம் வருகின்றது. வளர்பிற சந்திரனை தரிசித்தா செல்வ வளம் பெருகும். பிறையை பார்த்து நீங்க வணங்குறதுனால சிவ புண்ணியம் உங்களுக்கு ஏற்படும். இந்த கார்த்திகை மாத சந்திர தரிசனத்தை கண்டாலே உங்களுக்கு கவலைகள் நீங்கும். பிறையை சூடிய சிவபெருமான் அப்படின்னு எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் அம்பாளும் பிறையை சூடியிருப்பார். விநாயகருக்கும் இந்த பிறை சூடியிருக்கும். அப்போ மூன்று தெய்வங்களும் பிறை சூடி இருப்பார்கள். இந்த நாள்ல நம்ம இந்த மூன்று தெய்வங்களையும் வழிபாடு பண்ணணும். சிவபெருமான் தலைமுடி மேல இந்த பிறை இருப்பதை நீங்க திருமுடி மேல இந்த பிறை இருக்கிறத பார்த்துருப்பீங்க. பிறையை தரிசிக்கும் பொழுது பிறை அணிந்த பெருமானையே நம்ம தரிசிக்கின்ற பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம சிவபெருமானை வழிபாடு பண்ணும் பொழுது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்றோம். சிவபெருமான் தலையில இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி சந்திரமௌலீஸ்வராக காட்சியளிக்கின்றார். அதனால மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் மட்டும் கிடையாது, சாக்ஷாத் பரமேஸ்வரனுடைய ஒரு பகுதியே நம்ம தரிசிக்கின்ற பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பாவம் போக்குகின்ற இந்த பிறை சந்திரன் அப்படின்றது சந்திரமா மனோச ஜாத்த அப்படின்னு புருஷ கிருத்தத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சந்திரனே மனதிற்கு அதிபதி, உடலுக்கும் காரகன். அதனால நமக்கு சரீர பலம் மனோபலம் ரெண்டுமே கிடைக்கணும், நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா மூன்றாம் பிறையை பார்க்கணும். இதன் மூலமாக நமக்கு சந்தோஷம் கிடைக்கும், மன கஷ்டம் நீங்கும், வருத்தங்கள் நீங்கும், எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க ஆரம்பிக்கும், முற்பிறவி பாவத்தை போக்கும். சிவன், பார்வதி, விநாயகப் பெருமான் இந்த தெய்வங்கள் சூடுகின்ற இந்த பிறையை தெய்வீக சின்னமாக நம்ம பார்க்கும் பொழுது சந்திரதோஷம் ஏதாவது இருந்தால் அதுவும் நீங்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரி, மாலை நேரத்தில் ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோட வர்றதுனால நீங்கள் மகாலட்சுமி வழிபாடும் தவறாமல் பண்ணணுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது மாலை நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு வெளியே வந்து மேற்கு பக்கமாக பாருங்க. மாலை நேரம் அந்த நேரம் வந்து ஒரு ஆறே முக்கால்ல இருந்து ஏழே கால் மணி வரைக்கும் தான் பிறை ஒரு அரை நிலவு மாதிரி தெரியும். இது பிரகாசமாக இருக்கும். எப்பொழுது அப்படின்னா மேகமூட்டம்லாம் இல்லாமல் இருந்தால் வானத்தில் பிரகாசமாக அரை நிலவு மாதிரி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். தவறாமல் அனைவரும் ஒரு ஆறே முக்கால் மணிலிருந்து ஏழே கால் மணி வரைக்கும் இந்த பிறையை நீங்கள் தரிசித்து வழிபாடுகள் செய்யும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நினைத்தது நிறைவேற ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை பால்கனிலையோ வீட்டு வாசல்லையோ எந்த இடத்துல உங்களுக்கு சந்திர தரிசனம் கிடைக்குமோ அந்த இடத்துல வழிபாடு செய்யுங்க. வெறும் கையோடு சந்திர பகவானை தரிசனம் செய்யக்கூடாது. கையில் ஒரு ரூபாயோ ஐந்து ரூபாயோ வச்சுக்கிட்டு நீங்கள் தரிசனம் செய்யுங்க.
அடுத்தது வெள்ளிக்கிழமையோடு வர்றதுனால விளக்கிற்கடியில் இந்த ஒரு பொருள் வைத்து ஏற்றுங்கன்னு சொன்னேன்ல, ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க, பச்சரிசி அதில் போட்டுக்கோங்க. அந்த பச்சரிசிக்கு மேலே அகல் தீபம் வைத்து அதில் பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கையில் இந்த தட்டை வைத்து சந்திர பகவானை பார்த்து யாசகம் கேட்பது போல நம்ம கையேந்தி சந்திர பகவானிடம் கேட்கணும். நல்ல மனசோடு நீங்கள் வைக்கின்ற எந்த ஒரு வேண்டுதல்களாக இருந்தாலும் கோரிக்கையாக இருந்தாலும் கண்டிப்பாக சந்திர பகவான் நிறைவேற்றுவார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த கார்த்திகை மாதத்துல செய்கின்ற சந்திர பகவானை தரிசனம் செய்தாலே நமக்கு ஆயிரம் முறை தரிசனம் செய்த பலனை பெற்றிடலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தவற விட்டுடாதீங்க. தவற விட்டால் ஒரு வருடம் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். இந்த சந்திர தரிசனத்தை தவற விடாம வழிபாடு செய்து சிவ புண்ணியத்தை பெறுமாறு நான் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கின்றேன். பிறையை தரிசிக்கும் பொழுது பிறை அணிந்த பெருமானையும் அம்மையையும் நீங்க வழிபாடு பண்ணணும். மனசுல நினைச்சுக்கோங்க. சிவனையும் பார்வதியையும் மூன்றாம் பிறை நீங்க தரிசிக்கும் பொழுது கண்டிப்பாக மனசுல நினைச்சுக்கணும். கடனை நீக்கக்கூடிய சந்திர தரிசனம் அப்படின்னா நம்புவீங்களா? கண்டிப்பாகங்க. ஐந்து பிறையை தொடர்ந்து நீங்க தரிசிச்சுட்டே வந்தீங்கன்னா ஆண்டியும் அரச யோகம் பெறுவான் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆறு பிறையை தொடர்ந்து தரிசிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா திருமணம் தடையில்லாமல் நடக்கும். ஏழு பிறையை தொடர்ந்து தரிசிக்கிட்டே வந்தீங்கன்னா கடன் தீரும். பத்து பிறை தொடர்ந்து தரிசித்தா நமக்கு புகழ் ஏற்படும். வருடம் முழுவதுமே பிறையை தொடர்ந்து தரிசிச்சிங்கன்னா வம்ச விருத்தி ஏற்படும். அதனால நினைவாற்றல் கூடும். அதனால குழந்தைகளை இந்த பிறை தரிசனத்தை பார்க்க சொல்லுங்க. மனக்குழப்பம் நீங்கும். படிச்சதெல்லாம் ஞாபகத்துல நிற்கும். இது உங்களுக்கு செல்வங்களை சேர்த்து தரும். பிரம்மஹத்தி தோஷம் ஏதாவது இருந்தா அதுவும் நீங்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிறை நாள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைகளில் வந்தால் பலன்கள் அதிகமாக இருக்கும். இது நாளைக்கு வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய மூன்றாம் பிறை நீங்கள் பார்த்துருங்க. வருடம் முழுதும் சந்திர பகவானிய வழங்கிய பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பாவம் நீங்கும். அதே போல் சித்திரை வைகாசி மாதங்களில் பிறை தரிசனம் நம்ம வருட பிறை தரிசனம் கண்ட பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தாங்க கார்த்திகை மார்கழி மாதங்களில் வரக்கூடிய இந்த பிறை தரிசனம் சகல பாவங்களையும் நீக்கும். நமக்கு கேட்ட வரம் கேட்டபடி கொடுக்கும். செல்வமும் சந்தோஷமும் நிறைந்து வழியும். அதனால நாளைக்கு மாலை நேரத்தில் ஒரு ஆறரை மணியிலிருந்து ஏழே கால் மணி வரைக்கும் அனைவரும் இந்த விஷயத்தை பண்ணுங்க. நீங்கள் அந்த விளக்கிற்கடியில் வைத்து ஏற்றின அந்த அரிசியை வந்து மறுநாள் காலையில் காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சிருங்க. கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைக்க ஆரம்பிக்கும். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக. இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, ஓம் சந்திரமௌலீஸ்வராயன்னு. கண்டிப்பாக உங்களுக்கு சிவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நாளைக்கு அருகில் இருக்கின்ற அம்பாள் கோவிலுக்கும் சிவன் கோவிலுக்கும் போயிட்டு வாங்க.
இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவலுடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.